அல்லாஹ்விற்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் விருப்பமான செயல் ஒரு சகோதரனின் முகத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துதல், ஒரு சகோதரனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தல். கவலையில் இருக்கக்கூடியவனிடத்திலே சென்று கவலைப்படாதே, அல்லாஹ் இருக்கிறான் உன்னோடு, அதற்கு பிறகு நான் இருக்கிறேன், ஒருபோதும் கவலை அடையாதே என்று ஒரு சகோதரனுக்கு நீங்கள் தோள் கொடுத்தால் அல்லாஹ்விற்கு அது விருப்பமான செயல் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யாரையும் இந்த உலகத்திலே தனிமையில் விட்டு விடாதீர்கள். சிரமத்தில் ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால் அவனுக்கு தோள் கொடுக்காதவன் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட முஸ்லிமாக இருப்பதற்கு தகுதியற்றவன் இந்த ஹதீஸ் சொல்லுகிறது. மேலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் அதன் சிரமத்தை நீக்குவானோ, அவனுடைய கவலையை, அவனுடைய துன்பத்தை நீக்குவானோ, அவனுடைய கடனுக்கு உதவி செய்வானோ, அவனுடைய பசியை நீக்குவானோ, இது அல்லாஹ்விற்கு மிக ஏற்றமான செயல். இந்த உலகத்தில்.